அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இப்போது இதை நாங்கள் அழைப்பது நம்பத்தகாததை நம்புவது. ஏனென்றால் உணர்வுகள் அதிகபட்சம் நம்பத்தகாதது. யாராவது அதற்கு ஆமென் சொல்ல முடியுமா? ஆனால் எந்த அளவு உணர்வுகளை நம்புகிறோம் என்பது வியப்புக்குரியது. ஒரு விஷயம், உங்களால் நம்ப முடியாதபடி ஒரு நண்பன் இருந்தால் அவரால் நீங்கள் புண்படுவதை தவிர்க்கிறீர்கள். சிறிது நேரம் கழித்து உங்களுக்கு ஒரு யோசனை வரும். நீங்கள் நினைப்பீர்கள், நான் உன்னை நம்ப முடியாது, எனவே உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனவே நமது வாழ்நாளில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம் உணர்வுகளை வைத்து எதையும் நம்பக்கூடாது. அதைவிட விவேகமான ஒன்றை நாம் பின்பற்ற வேண்டும். அது நமது உணர்வுகளை விட அதிகம் நம்பிக்கை தர வேண்டும். அதுதான் தேவனின் வார்த்தை. ஆமேன். உங்களுக்கு தெரியும், நாம் முரண்பாடுள்ள படைப்புகள். நம்மிடம் ஏராளமான வேறுபாடுகள் நிறைந்துள்ளன. உங்களை நீங்கள் கண்ணாடியில் பார்ப்பதை விட உங்களிடம் உள்ளபடியே ஏராளமான விஷயங்கள் உள்ளன. முக்கியமாக நீங்கள் ஒரு ஆவியாக உள்ளீர்கள். ஆவிக்குரிய அந்த பகுதியை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் நம் எல்லோரிலுமே முக்கியமான பகுதி அதுதான். உங்களிடம் ஒரு ஆத்மா உள்ளது. ஒரு தேகத்தில் வாழ்கிறீர்கள். எனவே நீங்கள் ஒரு ஆவி, நீங்கள் ஒரு ஆத்துமா. உடல் ரீதியாக மாம்சம் ரத்தம் உள்ளது. நாம் அறிவோம், இந்த உலக வாழ்வை முடித்து நாம் இறக்கும் போது மாம்சத்திலான நமது தேகம் சுவாசிப்பதை நிறுத்திவிடும். முடிவில் சாம்பலும் தூசியுமாகும். ஆனால் நமது ஆவியும் நமது ஆத்மாவும் வேறொரு இடத்திற்கு போய்விடும். உங்கள் வாழ்வில் நல்லதை நீங்கள் தேர்வு செய்தால், கிறிஸ்துவை இரட்சகராக பெற்றால், பிறகு அது பரலோகம் போகும். தேவனிடம் வாழும் நித்தியத்தில் இருக்கும். இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான இடத்தில் இல்லாததை அறிவீர்கள். வேதம் அதை நரகம் என்கிறது. அழுகுரல், பற்கள் உடையும், மிகவும் சூடாக இருக்கும். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்வதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். தேவனுடன் இணைந்து நடக்க வேண்டும். வாழ்நாளில் அப்படிப்பட்ட ஒரு தேர்வை செய்யும் ஒரு அருமையான நபராக இருந்து நல்லதை நாட வேண்டும். ஆனால் நாம் முரண்பாடாக உள்ளோம். எது தேவன் என்றும் எது தேவன் இல்லை என்றும் தீர்மானிக்கின்றோம். எது சரியென்றும் எது தவறென்றும், எது நான் என்றும் எது பிசாஸ் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் முரண்பாடுகளை பெறுகிறோம். எது சரி என்று தீர்மானிப்பதற்கு ஏராளமான வருடங்கள் அதை அறிதலும் நடைமுறைப்படுத்துதலும் தேவைப்படும். தேவனுக்கு நன்றி, அவரது கிருபையும் கருணையும் நம்மோடு உள்ளது. அந்த காலகட்டத்தில் தான் நாம் வளர்கிறோம், முயற்சிக்கிறோம்.
எபிரேயர் நான்கு வசனம் பன்னிரெண்டில் நமக்கு சொல்கிறது, தேவனின் வார்த்தை மட்டுமே இந்த விஷயங்களை நமக்கு பிரித்து தர வல்லது. நான் சொன்னபடி நாம் ஒரு ஆவி. நாம் புதிய பிறவியை அடைந்தால் தேவன் நமது வாழ்வில் ஜீவிக்கிறார். ஆத்மாவிற்குரிய அந்த பகுதி ஏராளமான பிரச்சனைகளை தருகிறது. உங்கள் ஆத்மா, உங்கள் மனம், உங்கள் விருப்பம் மற்றும் உங்கள் உணர்வுகள். உண்மையில் உங்கள் ஆத்மா தேவனை குறித்து எதுவும் சொல்லாது. அது உங்களை பற்றி தான் சொல்லும். அதுதான் உங்கள் தோற்றம். நீங்கள் நினைப்பதை உங்கள் மனம் சொல்கிறது. எனவே உங்கள் ஆவியில் கிறிஸ்துவின் சித்தம் இருக்க வேண்டும். உங்களிடம் ஆவிக்குரிய மனம் உள்ளது, மாம்சத்திற்குரிய இச்சையும் இருக்கிறது. எனவே இவை எல்லாவற்றையும் நாம் அறிய வேண்டும். தேவனின் வார்த்தையை அறிய வேண்டும். இல்லை என்றால் நமது எண்ணத்தை சுற்றிதான் நாம் இருப்போம். நாம் நினைத்ததையே செய்வோம். நம்மிடம் விருப்பம் உள்ளது. தேவன் விரும்புவதை என் விருப்பம் என்னிடம் தெரிவிப்பதில்லை. தேவனின் வார்த்தை மட்டுமே அவர் விரும்புவதை எனக்கு தெரிவிக்கும். எனவே என் வாழ்நாளின் பெரும்பகுதியை என் விருப்பப்படியே கழித்தேன். அப்படிப்பட்ட தவறான விஷயங்களை தேர்வு செய்து நாம் வாழ்ந்தால் நமக்கு ஏராளமான பிரச்சனைகள் வரக்கூடும். நான் நினைத்ததை என் உணர்வுகள் சொல்லும், ஆனால் அது தேவனை பற்றி எதுவும் சொல்லாது. என்னை ஒரு ஆத்மாவிலான இச்சையுள்ள கிறிஸ்தவராக நான் உணர்ந்தேன். அது நீண்ட நெடுங்காலமாக நீடித்தது. மூன்று விதிகளுக்கு உட்பட்டு நான் வாழ்ந்தேன். என் தேவை, என் எண்ணம் மற்றும் என் உணர்வு. என் தேவை, என் எண்ணம், என் உணர்வு. என் தேவை, என் எண்ணம், என் உணர்வு. அதன் பிறகு நாம் பேசும் மோசமான ஒரு வார்த்தை, தேவன் தாமே அதை நமக்கு தந்தார். ஆமென். எனவே நாம் ஒன்றை அறிய வேண்டும். நாம் ஆவியில் வழிநடத்தப்படுபவராக இருக்க வேண்டுமானால் அதுதான் கிறிஸ்தவரின் லட்சியமாகும். தேவனின் வார்த்தையை அறிவதால் மட்டுமே அது கூடும். எனவே எல்லாவற்றிலும் நமது இறுதி முடிவை தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக தேவனின் வார்த்தை இருக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் அது தேவனின் வார்த்தைக்கு இணக்கமாக இல்லாவிட்டால் அது தவறாக முடிந்துவிடும். ஆமென். நான் நினைப்பது முக்கியம் அல்ல, என் நண்பர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. அது தேவனின் வார்த்தைக்கு இணக்கமாக இல்லாவிட்டால் பிறகு நானும் தவறானவள், என் நண்பர்களும் தவறானவர்கள், தேவன் தவறானவர் அல்ல. என் தேவை என்ன என்பது முக்கியமல்ல, நீங்களும் பிற மக்களும் என்ன விரும்புகிறீர்கள் என்பது முக்கியமல்ல. அது தேவனின் வார்த்தைக்கு இணக்கமாக இல்லாவிட்டால் அது அடிப்படையிலேயே தவறாகிவிடும். நாம் தேவனின் வார்த்தையை அறியும் அக்கறை உள்ள மாணவர்களாக இல்லாவிட்டால் நமது நம்பிக்கை எதுவும் நமக்கு பலனை தராது. நம்மிடம் குழப்பமே மிஞ்சும். எனவே இந்த வேளையில் நீங்கள் இங்கே இருப்பதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இன்று ஞாயிறு காலையல்ல, அதில் நமக்கு குழப்பமில்லை. நமது மதம் சார்ந்த கடமையை நாம் இங்கே நிறைவேற்றவில்லை. இது ஒரு கூடுதலான விஷயம். நீங்கள் பயணித்தீர்கள், அநேகம் பேர் விடுதியில் தங்கியுள்ளீர்கள், நீங்கள் செலவு செய்துள்ளீர்கள், பணியிலிருந்து வந்துள்ளீர்கள். எனவே நீங்கள் சரியானதை செய்யவே விரும்புகிறீர்கள். இருந்தாலும் நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அநேகம் பேர் இங்கு வரவும் தேவனின் வார்த்தையை அறிந்தவர்கள் போதிப்பதை கேட்கவும் ஆவலாக உள்ளீர்கள்.
ஆனால் அந்த வார்த்தையை தாமாகவே படித்து அறிவதில் விருப்பம் காட்ட மாட்டீர்கள். நீங்கள் வேதத்தை படிப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் வேதத்தில் நீங்கள் படித்ததை விட கூடுதலாக செய்யுங்கள். நீங்கள் வேதம் படிப்பது மிக அவசியம். இந்த வார இறுதியில் நீங்கள் கேட்டறிந்த நற்செய்திகள் மகத்தானது. ஆனால் நீங்கள் கேட்டறிந்த செய்திகளை எல்லாம் காலையில் மறந்து விடுவீர்கள். எனவே தான் குறிப்பெடுப்பது மிக முக்கியமானது. இது உங்களுக்குள்ளாக கிரியை செய்ய வேண்டும். அதோடு இந்த கூட்டத்தில் போதிக்கப்பட்ட செய்திகள் அடங்கிய சீடியை பெற்று அதை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும். ஏனென்றால் அநேக விஷயங்களை நீங்கள் மறந்துவிடக்கூடும். அதே சமயம் அது உங்கள் உள்ளத்தின் விருப்பம் அல்ல. அதனால் இது உங்களுக்கு உதவாது என்ற அர்த்தம் அல்ல. உண்மை என்னவென்றால் இந்த வாரம் முழுவதும் நான் கூறிய மூன்று விஷயங்களை நீங்கள் நினைவில் வைக்க வேண்டும். அதனால் இங்கு வருவது பயனுள்ளது. ஏனென்றால் அந்த மூன்று முக்கியமான விஷயங்களும் தான் உங்கள் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய மாறுதலை உருவாக்கும். உங்களிடம் நான் சொல்ல விரும்புவது, யாரோ ஒருவர் மூலமாக ஸ்பூனில் ஊட்டப்படும் விஷயம் அல்ல தேவனின் வார்த்தை. அது அதோடு முடிந்துவிடப் போவதும் அல்ல. அதற்கு நீங்கள் நேரம் கொடுக்க வேண்டும். தேவனின் வார்த்தைக்காக நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். வேறு எல்லாவற்றையும் நாம் வாங்குகிறோம். நீங்கள் ஏன் தேவனின் வார்த்தையை போதிக்கும் நல்ல புத்தகங்களை வாங்கக்கூடாது? டிவிடிக்களையும் சீடிக்களையும் நல்ல இசையையும் ஏன் வாங்கக்கூடாது? அது உங்கள் ஆவியை தூண்டிவிட்டு தேவனின் வார்த்தையை அறிவிக்கும் அல்லவா? ஆமென். எனவே தேவனின் வார்த்தை வாழ்வை பற்றியும் முழு வல்லமை பற்றியும் பேசுகிறது. வசனம் பனிரெண்டு, அதை செயல்படுத்துங்கள் நன்றாக, வல்லமையோடு, முறையாக. அது இருபுறமும் சுருக்குள்ள பட்டயத்திலும் கூர்மையானது. வார்த்தை கூர்மையானது. அது மேலும் சொல்கிறது, அது செயல்படுகிறது. எனவே இந்த வார இறுதியில் அநேகம் பேர் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளப் போகிறீர்கள். நான் மிகவும் விரும்பி சொல்வது, நான் என் பணியை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு நல்ல இசையின் மூலம் உங்களை மயக்குவோம். கத்தியை எடுப்பேன், சுத்தியலையும் உளியையும் எடுப்பேன், கத்திரியை எடுப்பேன். நல்லதை செய்யாத சில விஷயங்களை பின்தொடர்ந்து செல்வேன். இருந்தாலும் அதை கைவிடுவதற்கு நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஆமென். அது இருபுறமும் சுருக்குள்ள பட்டயத்திலும் கூர்மையானது. ஆத்மாவையும் ஆவியையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. ஆவியும் ஆத்மாவும் மிகவும் நெருக்கமானது. இயற்கையாக அல்ல, சூழ்நிலையில் அது நெருக்கமானது. அவை இரண்டுமே நம் அகத்தில் உள்ளது. நீங்கள் விரும்புவது தேவ காரியமா அல்லது உங்கள் காரியமா என்று அறிவதிலே அது மிகவும் சவாலான விஷயமாக சில நேரங்களில் நமக்கு தோன்றுகிறது. அது ஏனென்றால் உண்மையிலேயே சில விஷயங்களை நாம் விரும்புகிறோம். அதை பற்றி உறுதியான உணர்வோடு நாம் உள்ளோம். நம்மை நாம் ஏமாற்றுவது சுலபமாகும். ஏனென்றால் நமக்கான தேவனின் விருப்பம் அது என்பதை நம்புவதோடு பிசாசு நமக்கு உதவும் என்றும் நம்புகிறோம்.
சில நேரங்களில் அவன் வேத வசனத்தை தவறாக கூறுவான், அதை முழுவதும் புறக்கணிப்பான், அதன் மூலம் தனது வேலையை முடிப்பான். ஒன்று கொரிந்தியர் இரண்டு பதினான்கு பதினைந்து பேசுவது இயற்கையான மனிதன் பற்றியும் ஆவிக்குரிய மனிதன் பற்றியும், இயற்கையான மனிதன் பற்றியும் ஆவிக்குரிய மனிதன் பற்றியும். உண்மையில் ஒன்று கொரிந்தியரில் உள்ள வேத வசனம் மூன்று விதமான மனிதர்களை பற்றி பேசுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த மூன்று விதமான மனிதர்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது சொல்கிறது, இயற்கையான மனிதனால் ஆவிக்குரிய மனிதனை புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் கிறிஸ்தவர் அல்லாத ஒருவரிடம் பேசினால் நீங்கள் எதற்காக பணம் கொடுக்கிறீர்கள் என்று அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எல்லா வார இறுதியிலும் ஒரு பெண் பேசுவதை நீங்கள் எல்லோரும் ஏன் கேட்க வருகிறீர்கள் என்றும் அவர்களுக்கு புரியாது. நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஆ ஆ அதை எதற்காக செய்தீர்கள்? அது அவர்களுக்கு புரியாது. இந்த உலகில் நம்மிடம் இருப்பதை பிறரிடம் எதிர்பார்க்காதீர்கள். ஆமென். அதை இவ்வாறு நான் பார்க்க விரும்புகிறேன். நான் பார்க்க விரும்புவது என் தலையை, என் மூளையை, ஒரு இயற்கையான மனிதன் என்ற முறையில் என் மனதை, ஆவிக்குரியவர் என்ற முறையில் ஆவியை. ஒன்றை நான் சொல்வேன், நீங்கள் ஆவியால் வழிநடத்தப்பட்டால் பாதி நேரம் அது உங்கள் தலையில் பிரதிபலிக்காது. ஏனென்றால் சில நேரங்களில் காரணம் இல்லாமல் தேவன் அமைதியாக இருப்பார். அவர் நம்பத்தகாதவர் அல்ல. அவர் உறுதியாக உங்களுக்காக பல காரியங்களை செய்வார். அதை நீங்கள் அறிய முடியாது. அது இந்த நேரத்திலும் கூட நிகழலாம். அநேக விஷயங்கள் என் வாழ்வில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளன. அதை திரும்பி பார்த்து இப்போது நினைக்கிறேன், அது ஏன் நடந்தது என்று இப்போது தெரிகிறது, எதனால் நடந்தது என்று தெரிகிறது. ஆனால் நம்மை விட தேவனுக்கு அதிகம் தெரியும். அவர் நமக்கு மேலானவர். நம்மிடம் உள்ளதை விட நமது வாழ்விற்கான நல்ல திட்டம் அவரிடம் உள்ளது. நம்பக்கூடாத விஷயங்களை எல்லாம் நாம் நம்பியிருப்பது சரியே அல்ல. நான் நினைப்பதை ஏன் இப்படி நினைக்கிறேன்? எல்லா நேரமும் நாங்கள் கேட்கும் பெரிய கேள்வி அது. உள்ளபடியே நான் அடுத்து எழுத தீர்மானித்திருக்கும் எனது புத்தகத்தின் தலைப்பு, நான் ஏன் இப்படி நினைக்கிறேன்? ஏனென்றால் அது ஒரு பெரிய விஷயம். நான் ஏன் இப்படி நினைக்கிறேன்? நேற்று இரவு நான் படுக்கைக்கு போனபோது நன்றாக இருந்தது. இன்று காலை நான் எழுந்தபோது அதிருப்தி அடைந்தேன். நான் ஏன் இப்படி நினைக்கிறேன்? எனவே நான் விசுவாசிப்பது நமது உணர்ச்சிகளுக்கெல்லாம் ஆழமான வேர்கள் உள்ளன. இதை பற்றி இந்த வார இறுதியில் நாம் பேசப்போகிறோம். பிரச்சனைகளின் ஆழத்தை பற்றி சிந்திப்பது மிகவும் விவேகமான விஷயம். அது ஏன் நிகழ்ந்தது என்ற உண்மை புரியும். உண்மையை நீங்கள் அறிய வேண்டும். யோவான் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு சொல்கிறது, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சிஷ்யராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். எனவே வார்த்தையை அறிவது மிக முக்கியமாகும். இல்லாவிட்டால் என் வாழ்க்கை முழுவதும் நான் ஏமாற்றம் அடைவேன். எல்லா தவறான காரியங்களையும் செய்வேன், தவறானவற்றையை தேர்ந்தெடுப்பேன். நான் என்ன தவறு செய்கிறேன் என்று தெரியாது. தேவனின் வார்த்தையில் உள்ள சத்தியத்தை நான் அறியாத போது இது நிகழும். எனவே நமது உணர்ச்சிகளின் வேர்களை அறிவது நமக்கு மிக அவசியமாகும். உங்கள் குற்ற உணர்வுகளை நீங்கள் உணரலாம்.
அதற்கு பின்னால் ஏராளமான காரணங்கள் இருக்கும். நீங்கள் செய்யும் தவறுகளின் உண்மையை அது பிரதிபலிக்காமலும் இருக்கலாம். ஒருவேளை இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு வித்தியாசமான விஷயமாகவும் அது இருக்கலாம். அதன் மூலம் இந்த குற்ற உணர்வு உங்களுக்கு வந்திருக்கலாம். எனவே உங்கள் பிரச்சனைகளின் வேர்களை நீங்கள் அறிந்தால் உங்கள் உணர்ச்சிகளை தவிர்க்க முடியும். நம் வாழ்வில் எப்போதும் அது நிகழும் என்பது புரிய வேண்டும். நம் வாழ்நாளில் அப்படிப்பட்ட மோசமான உணர்ச்சிகளை அகற்றப் போகிறோமா, அல்லது நம்மை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும் உணர்ச்சிகளுக்கு உடன்பட போகிறோமா? எனவே அவற்றை அகற்ற முற்படுவதற்கு பதிலாக அவற்றை கையாள்வதை அறிய வேண்டும். அவை நம்மை கையாள இடம் கொடுக்கக்கூடாது. இன்றும் என் நினைவில் உள்ளது, நீண்ட காலத்திற்கு முன்பாக தேவன் முதன் முதலாக இதை எனக்கு உணர்த்தினார். அது என் கண்களை திறந்து விட்டது. எனக்கு மிகவும் உதவியாக உள்ளது. நான் நினைப்பதெல்லாம் தவறு என்று நான் அறிந்தாலும் என்னுடைய சுதந்திரமான விருப்பத்தை பயன்படுத்தி நல்லதை செய்ய முடியும். நான் சொல்வது கேட்கிறதா? நீங்கள் தவறானதை செய்வதாக உணரலாம், அதே சமயம் நல்லதை நீங்கள் தேர்வு செய்யலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் தவறானதை செய்வதாக உணரலாம், அதே சமயம் நல்லதை நீங்கள் தேர்வு செய்யலாம். அதை நாம் அறியும் வரை, நாம் அறியும் வரை, நாம் அறியும் வரை, அதன்படி நடக்க தீர்மானிக்காதவரை, நமது உணர்வுகளை அகற்றும் வரை, நாம் சரியாக நினைப்பதை செய்யாதவரை நமது வாழ்வில் எப்பொழுதும் தொடர்ச்சியான பிரச்சனைகளை நாம் சந்திப்போம். இன்று இங்கே வந்து நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள், இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ளீர்கள், தேவனை நேசிக்கிறீர்கள், உங்கள் வாழ்வில் மேலானதை விரும்புகிறீர்கள். இருந்தாலும் யார் மீதோ இப்போது கோபமாக உள்ளீர்கள். நீங்கள் வெறுப்போடு இருக்கிறீர்கள், கோபமும் உள்ளது. உங்கள் வாழ்வில் ஏன் இது நிகழ்கிறது என்பது உங்களுக்கு புரியவில்லை, ஆனால் மற்றவர் மீது கோபம். வேதாகமத்தில் பக்கத்திற்கு பக்கம் மன்னிக்காமல் இருப்பதை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. உள்ளபடியே அவர்கள் செய்திருப்பதை நீங்கள் அறியாமல் உள்ளீர்கள். அப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை. ஒரு நபர் உங்களை மிக மோசமாக புண்படுத்தாதவரை அது ஒரு பிரச்சனையே அல்ல. நீங்கள் விசேஷித்தவராக இருப்பதால் அது சரியாகிவிடும். நாம் எல்லோரும் அப்படித்தான் நினைக்க வேண்டும். நாம் ஒரு விசேஷமானவர். நாம் எல்லோருக்கும் வார்த்தை சரியாக இருப்பதை நாம் நன்றாக அறிவோம். ஆனால் நான் நினைப்பது உங்களுக்கு தெரியாது. நான் நினைப்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். ஐந்து குழந்தைகளை நான் வளர்ப்பது கடினமானது என்று உங்களுக்கு புரிந்திருக்கலாம். நான் வாழுகின்ற மனிதர் ஒரு ஆவிக்குரியவர் அல்ல, இருந்தாலும் சமாதானமாக உள்ளார், அமைதியாக எல்லா நேரமும் மகிழ்ச்சியாக உள்ளார். ஜாய்ஸ், எனக்கு ஏன் இந்த தவறான உணர்ச்சியும் அதிகமான கோபமும் உள்ளது என்பதை நீ அறிந்து கொள். நீ என் வீட்டில் வாழ்ந்திருந்தால் நான் அனுபவித்ததை அனுபவித்தால் அது புரியும். இங்கே நின்றபடி ஒன்றை என்னால் சொல்ல முடியும். உங்களை சுற்றி இருப்பவை எல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் நீங்களும் கட்டுப்பாட்டை இழக்கக்கூடாது. அந்த உணர்ச்சிகளை எல்லாம் கையாளக்கூடிய ஒரு சரியான நிலையை நீங்கள் பெற வேண்டும். அதை பின்பற்றக்கூடாது. உங்கள் வீட்டில் என்னை நம்பி எதையும் செய்வீர்களா? ஆமென் சொல்லுங்கள்.
இது நன்றாக இருக்கும். எனவே நாம் ஏன் இப்படி நினைக்கிறோம் என்பதை எல்லா நேரமும் கணக்கு போடுவதற்கு பதிலாக நமக்கு தேவையானது நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம், அது நம்மால் முடியும். முதலில் நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் ஏன் இப்படி நினைக்கிறேன் என்று நினைப்பது ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. எனவே நாம் செய்கின்ற வேலையை செய்ய வேண்டும், தேவனை பின்பற்ற வேண்டும். நான் விசுவாசிப்பது கிறிஸ்தவர்களின் முதல் எதிரியே உணர்ச்சிகள் தான். வேறு எல்லாவற்றையும் விட தேவனின் தூய்மையான விருப்பத்திலிருந்து நம்மை விலக்கி வைப்பது உணர்ச்சிகள் தான். நீங்கள் கேட்பீர்கள், பிசாசை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? நான் நினைப்பது பிசாசு நமது எதிரியாவான். அவன் அப்படித்தான். அவன் நம் உணர்ச்சிகளை பயன்படுத்துகிறான். சிலர் தங்களது உணர்ச்சிகளை ஆராதிக்கிறார்கள், தங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிபணிகிறார்கள். ஒவ்வொரு நேரமும் ஒரு விதமாக நினைக்கிறார்கள், அந்த உணர்ச்சிகளின்படி நடக்க விரும்புகிறார்கள். நமது உணர்ச்சிகளை மீறி வாழ்வதை அறியாதவரை வெற்றி நமக்கு சாத்தியமாகாது. நாம் தவறு செய்வதை உணர்ந்து சரியானதை செய்ய முற்பட்டால் நாம் ஆவியில் வளர்வோம். ஒன்றை சரி என்று நான் உணர்வதால் அதை செய்கிறேன். பிறகு என்னிடம் உள்ள நல்ல வளர்ச்சியை நினைத்து நான் மகிழ்கிறேன். நான் சொல்வது கேட்கிறதா? கடினமானவற்றை ஒதுக்காதீர்கள். அதை நான் மன்னிப்பது கடினம். ஆனால் அதை செய்யும் பட்சத்தில் ஆவியில் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். என் வீட்டில் நான் முதலாவதாக இருப்பதால் நான் தான் முதலில் சமாதானம் செய்ய வேண்டும் என்று சொல்வது கடினமாகும். அதை ஏன் மற்றவர்கள் செய்யக்கூடாது? நீங்கள் அதை செய்கிறீர்கள் ஏனென்றால் தேவன் சொல்கிறார். எனவே மற்றவர்கள் செய்வதை பற்றி கவலைப்படாதீர்கள். காரணம், நீங்கள் தேவனுக்கு முன்பு நின்றால் உங்களை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். எனவே தான் வேதம் சொல்கிறது, நமது எதிரியாக இருக்கக்கூடிய மக்களையும் நம்மை தூற்றுபவர்களையும் தவறாக நடத்துபவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அவர்களை நேசிக்கலாம். அதை நாம் செய்யும் பொழுது நாம் தேவனை போல் ஆகிறோம். அதற்கான பரிசும் கிடைக்கும். அதை அவர்கள் இழப்பார்கள். ஆனால் உங்கள் உணர்ச்சிகளின்படி நீங்கள் வாழ நினைத்தால் நிச்சயம் அந்த காரியத்தை உங்களால் செய்ய முடியாது. சில மக்கள் பிறரை மன்னிப்பதற்கான ஜெபத்தை ஜெபிக்கிறார்கள். ஆனால் அதில் அவர்கள் மாறுதலை உணர்வதில்லை. எனவே அவர்கள் மன்னிக்காமல் இருக்கிறார்கள். திரும்ப திரும்ப அவர்கள் சுற்றிய மலையையே சுற்றி சுற்றி வருகிறார்கள். உள்ளபடியே மன்னித்தல் ஒரு தேர்வு. பிறரை நேசிப்பதும் ஒரு தேர்வு. அன்பு ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு விருப்பம். அன்பு ஒன்றும் திடீரென்று வருவதல்ல, திடீரென்று உணர்வதல்ல. பிறரை நாம் எப்படி நடத்தப் போகிறோம் என்பதன் தீர்மானம்தான் அன்பு. ஆமென். நாம் தீர்மானம் எடுப்பது அவசியம். ஒன்றை சரியாக செய்வதை அறிய வேண்டும். அப்படி நாம் உணராத போது அது தேவைப்படுகிறது. அநேக நேரங்களில் தேவனின் விருப்பத்தோடு உணர்வுகளை மக்கள் ஒப்பிடுகிறார்கள். ஒரு பல்பொருள் அங்காடியில் ஒரு பிரகாசமான பொருளை பார்த்து நாம் விருப்பப்பட்டால் அது நமக்கு தேவை என்பது தேவனின் விருப்பம் என்று நினைக்கக்கூடாது.
அது தேவனின் விருப்பமா இல்லையா என்று எப்படி சொல்ல முடியும்? அந்த விஷயம் என்னை மிக பரவசப்படுத்துகிறது. அது என்னை மகிழ்விக்கிறது. எனக்கு இப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டு நீண்ட காலமாகிறது. எப்போது அதை நான் பார்த்தாலும் நான் சொல்வது, ஓ ஓ அது நிச்சயமாக தேவன்தான். பிறகு நாம் இப்படி கற்பனை செய்கிறோம், முதலில் இந்த அங்காடியின் இந்த பகுதிக்கு வர வேண்டும் என்று நான் திட்டமிடவில்லை. ஆனால் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இந்த பகுதிக்கு தேவன் என்னை அனுப்பியதாகவே நினைக்கிறேன். இந்த வாரம் வர வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை, அடுத்த வாரம் வரலாம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த பொருள் இந்த வாரமே விற்றுவிடும் என்று அறிகிறேன். ஓ தேவனே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஒன்று தெரியுமா, அவை எல்லாமே தேவனாக இருக்கலாம். ஒருவேளை உங்களை தேவன் அனுப்பி இருக்கலாம். உங்களை அவர் ஆசீர்வதிக்க விரும்பலாம். நீங்கள் கேட்கலாம், அது எனக்கு எப்படி தெரியும்? சரி, உங்களை ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன். அதை நீங்கள் வாங்கினால் அது உங்களுக்கு பண நெருக்கடி தருமா? சற்று பொறுத்து அமைதியாக நினைத்து பாருங்கள். அது உங்களுக்கு பண நெருக்கடியை தரலாம். நீங்கள் ஏற்கனவே கடனில் உள்ளீர்கள். கடனிலிருந்து விடுபடுமாறு தேவன் உங்களிடம் சொல்லியுள்ளார். எனவே இந்த பிளாஸ்டிக் பொருட்களை புறக்கணிக்க தீர்மானித்து உள்ளீர்கள். அப்படியென்றால் அது தேவன் அல்ல. ஏனென்றால் உங்களால் பணம் கொடுக்க முடியாத பொருட்களை வாங்குவது விவேகம் அல்ல. கிரெடிட் கார்டுகளில் வாழ்வது விவேகம் அல்ல. அது உண்மையிலேயே ஒரு வசதியோடு கூடிய அட்டை, வேறு ஒன்றுமில்லை. உங்கள் வசதிக்கு பயன்படுத்துகிறீர்கள். மாத கடைசியில் அதற்கான பணம் செலுத்துகிறீர்கள். எப்போதாவது அது நடக்கலாம், ஒரு அவசரத்திற்காக அது நடக்கலாம். ஆனால் இப்போது உங்கள் தேவைக்காக அது நடக்கக்கூடாது. ஏனென்றால் அதற்கான பணத்தை சேமித்து அதை வாங்கக்கூடிய ஒரு பொறுமை உங்களிடம் கிடையாது. நன்றி. நான் நல்லா போதிக்கிறேனா? நல்லாவே போதிக்கிறேன் ஜாய்ஸ், உனக்கு நன்றி. நீங்கள் அறிவீர்கள், இந்த மாதிரி விஷயங்களை நான் பேச வேண்டியுள்ளது. ஏனென்றால் இன்றைய உலகம் பிரச்சனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறது. திருச்சபை மற்றும் திருச்சபையில் உள்ள அநேக மக்கள் பிரச்சனையில் உள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் சுறுசுறுப்பாக வாழ்வது இல்லை. நமக்கு ஞானம் உள்ளது. நம்மிடம் நீதிமொழிகள் புத்தகம் உள்ளது. நீங்கள் உணர்ச்சிகரமாக வாழ வேண்டும் என்று நீதிமொழிகள் புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளதாக விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் பார்ப்பதையெல்லாம் அது வாங்க சொல்கிறதா? பிறரிடம் ஒன்று இருப்பதனால் அது உங்களுக்கும் தேவை என்று கூறுகிறதா? ஆனால் நீங்கள் கூறுவது அது தேவனின் விருப்பம். பிறகு எங்காவது நடக்கும் ஜெபக்கூட்டத்திற்கு சென்று பொருளாதார அற்புதம் நிகழ வேண்டுகிறீர்கள். ஆமென். உங்களிடம் பண பாதுகாப்பும் பணத்திற்கான சமாதானமும் இருப்பதையே நான் விரும்புகிறேன். இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் உணர்ச்சிகரமாக இருந்தால் கடந்த ஏழு ஆண்டுகளில் பெரிய அளவில் கடன் சுமை ஏற்பட்டிருக்கும். அதை எப்படியாவது கொடுத்துவிட நினைப்பீர்கள். ஆனால் அது இருக்கும் இடம் உங்களுக்கு தெரியாது. அதை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்த நாள் முதல் அது உங்களுக்கு பிடிக்காது. அதை பயன்படுத்த மாட்டீர்கள்.
ஆனால் அதற்கு இன்னும் பணம் கொடுப்பீர்கள். இப்போது அது உங்களுக்கு எரிச்சலாகும். அது உங்களுக்கு மன அழுத்தமும் அதைரியமும் தரும். ஆனால் பண அற்புதம் தேவை என்று சொல்வீர்கள். தேவன் அதை ஏன் உங்களுக்கு தரவில்லை? ஏனென்றால் உங்களுக்கு தேவை அதிலிருந்து ஒரு பாடம். அதை நீங்கள் எப்படி படிக்கிறீர்கள் என்றால் எல்லாவற்றுக்கும் தடை போடுகிறீர்கள். அது இல்லாமல் சிறிது காலம் இருக்கவும் நினைக்கிறீர்கள். முதல் ஏழு ஆண்டுகள் செய்ததை சரிக்கட்ட மேலும் ஏழு ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் அந்த ஏழு ஆண்டுகள் நீங்கள் கடன் சுமையோடு இல்லாமல் பொருள்களுக்கு பணம் கொடுத்து வழங்கும் கிருபையை தேவன் உங்களுக்கு வழங்குவார். இதை கேளுங்கள், தேவனை போற்றுங்கள். நீங்கள் எதை செய்தாலும் நீங்கள் திரும்ப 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 மீண்டும் மீண்டும் சுற்றிய மலையையே சுற்றாதீர்கள். நான் நேரில் எப்படி இருக்கிறேன் என்பதை விட கூடுதலாக அறிய இங்கே வந்திருக்கிறீர்கள். அதாவது நான் உண்மையில் நம்புகிறேன், இந்த டிவி போதகர் நேரில் எப்படி இருக்கிறார் என்று பார்ப்பதற்காக நீங்கள் இங்கே வரவில்லை. அதற்காக நீங்கள் வந்தாலும் என்னை பார்த்து முடிந்தாகிவிட்டது. நீங்கள் தயார் நிலையில் உள்ளீர்கள். எனவே இதிலிருந்து எதையாவது அறியுங்கள். அது உங்கள் வாழ்வை மாற்றட்டும். ஆம், உங்கள் உணர்ச்சியின்படி வாழாதது கடினம் அல்ல, உங்கள் உணர்ச்சியின்படி வாழ்தலே மிக கடினம். யாரோ என் உணர்வை புண்படுத்தியதற்காக நான் ஒரு பைத்தியம் போல இருக்க மாட்டேன். யாரோ ஒருவர் செய்தது எனக்கு பிடிக்காமல் இருப்பதற்காக அவரை வெளியேற சொல்லும் உரிமை எனக்கு இல்லை. அதிகமாக கொடுப்பவருக்கு அதிகம் தேவைப்படுகிறது. உங்களால் கையாள முடியாத விஷயங்களை உங்களில் சிலர் தேவனிடம் கேட்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போதும் உணர்ச்சி மிகுதியோடு வாழ்கிறீர்கள். நாம் தீர்மானம் எடுப்பதற்காக நமது உணர்ச்சியை சார்ந்திருக்கக்கூடாது. நாம் ஒன்றை செய்ய விரும்பாவிட்டாலும் நல்லதை செய்யவே நாம் அறிய வேண்டும். அது உங்களுக்கு மிகையாக இருக்கலாம், ஆனால் உண்மையான வெற்றியின் இடத்திற்கு அது உங்களை அழைத்துச் செல்லும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.